எனக்கு என்ன பிடிக்கும்? என் பசங்க பார்த்தா திட்டுவாங்க, சுகர் இருக்கு உனக்கு பூந்தி தாராளமாக வேணுமான்னு. ஆனாலும் ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல சூப்பராக இருக்குங்க. மழை வர மாதிரி இருக்குது, காற்று சிலு சிலு சிலுன்னு அவ்வளோ நல்லா இருக்குது கிளைமேட் பார்க்கும்போதே. இந்த நேரத்தில் வந்து எல்லாருக்குமே ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? என் பையனுக்கு இந்த மாதிரி கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட முந்திரி போட்டு நெய் போட்டு ஒரு கேசரி சாப்பிட பிடிக்கும். என் பொண்ணுக்கு நல்லா காரசாரமாக வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட பிடிக்கும். எனக்கு என்ன பிடிக்கும்? எனக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சிம்பிளான ஸ்நாக் தாங்க பிடிக்கும். இந்த ஸ்நாக் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து செய்வீங்க. இதுக்கு வந்து பெருசாக மெனக்கெட வேண்டியது அவசியம் இல்லை. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோம்னா சரியாக போச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்நாக், ஆனால் ரொம்ப சூப்பரான ஸ்நாக். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறது ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு பார்த்துடலாம். 5 நிமிஷம் கூட கிடையாது, ஒரு 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்நாக். அது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பேஷன் எடுத்து வச்சுக்கலாம். அதில் பொரி எல்லாம் என்னமோ பெருசாக நினச்சிங்க இல்லையா, பொரி தான். இதுக்கு ஈக்குவலான ஸ்நாக் வேறு எதுவுமே கிடையாதுங்க. அடுத்தது இந்த பொரியோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு காராஸ். ஓ, காராஸ் இதுவா? காராஸ் இதுவும் முதல்ல போட்டுடலாம். போதும். மேம கல்சமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூந்தி. இந்த நல்ல காரசாரமான காராசு, அதோட பூந்தி, இந்த காம்பினேஷன் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. சப்போஸ் இது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி சாப்பிடலன்னா இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்பெல்லாம் பெரியவங்க வந்து பூந்தி போட மாட்டாங்க, இந்த காராஸ் கலந்துக்கிட்டு லட்டை வந்து உதுத்து போட்டுப்பாங்க, இல்லையா ஒரு வெள்ளமாச்சும் போட்டுப்பாங்க. ஆக மொத்தம் இந்த பொரியில வந்து காரமும் இனிப்பும் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ பூந்தி போட்டுக்கலாம், நல்லா தாராளமா போட்டுக்கலாம். என் பசங்க பார்த்தா திட்டுவாங்க, சுகர் இருக்கு உனக்கு பூந்தி தாராளமா வேணுமான்னு. ஆனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிடலாங்க.
போதும், நிறுத்தி வச்சுட்டேன். அடுத்தது வேர்க்கடலை. இது இருந்தால் தாங்க முழுமையாகும். இந்த பொரிக்கடலையோட வேர்க்கடலை சேர்ந்தாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மொத்தமே கூட போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். ఎట్లుంది టేస్ట్? బాగుందా? కరెక్ట్గా ఉందా? ఓకే.
స్వీట్ కారం అన్ని మిక్సింగ్.
சூப்பர்గా ఉంది. இந்த கிளைமேட்டுக்கு ஒரே ஒரு முறை இது வரைக்கும் இந்த மாதிரி காம்பினேஷனில் செய்யாதவங்க இந்த மாதிரி செய்து பாருங்க. உண்மையில் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிலு சிலுன்னு கிளைமேட்டு, நல்லா கருமுருன்னு பொரி, கூட கொஞ்சம் காராசு, ஸ்வீட்டு, வேர்க்கடலை, சூப்பர். ஓகேப்பா, இந்த கிளைமேட்டை மிஸ் பண்ணாமல் நாங்கள் சாப்பிட்றோம். நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த புது டேஸ்ட்டை ட்ரை பண்ணட்டும். ஓகே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Happy gardening. Bye bye. చెప్పు.
బాయ్.
బాయ్ చెప్పు షీరో.
బిజీగా ఉంది.